ஒருத்தர் சொந்தமாக சம்பாதிச்சு கஷ்டப்பட்டு வீடு கட்டி வண்டி வாங்கி ஊருக்குள்ளே சந்தோஷமாக இருந்தான்னா அவனை பார்த்து நமக்கெல்லாம் பொசு பொசுன்னு வரும்ல. புரியல, இதில் எங்கேருந்து ஜாதி வந்துச்சு? அதாவது இந்த சாதிக்காரன் தான் வண்டி ஓட்டணும்னு வண்டியை மேக் பண்ண ஏதாவது ரூல்ஸு போட்டிருக்கானா என்ன? இல்லை இந்த சாதிக்காரன் தான் வீடு கட்டணும்னு கவர்மெண்ட் ஏதாச்சும் ஆர்டர் போட்டிருக்கா என்ன? அவனை சொல்லி சொல்லி அடிச்சிருக்காங்க, வெட்டியிருக்காங்க. உன் சாதிக்கு, நீ பிறந்த சாதிக்கு நீ எல்லாம் புல்லட்டில் போகலாமா? அவங்க கேட்ட கேள்வி இது. நான் கேட்குறேன் சார், புல்லட்டு ஓட்டுறதுக்குன்னு தனி சாதி இருக்கா என்ன? அதாவது வீடு கட்டி உள்ளுக்குள்ளே குடியிருக்க, சொந்த வீடு கட்டி குடியிருக்கிறதுக்கு இந்த சாதிக்காரன் தான் குடியிருக்கணும்னு ஏதாச்சும் எழுதியிருக்கா என்ன? அதாவது அந்த வண்டியை விற்கிறாங்களா, ஷோரூமில் விற்கிறாங்கல்ல, ஷோரூமில் விற்கிறவங்க இந்த சாதிக்காரர்கள் இந்த வண்டியை தான் ஓட்டணும், இந்த சாதிக்காரர்கள் எந்த வண்டியையும் ஓட்டக்கூடாது, இல்லை புல்லட்டை வாங்கி அவன் தலையில் தூக்கி வச்சுட்டு போகணும்னு ஏதாவது அந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணியிருக்காங்களா என்ன? ஆக்சுவலி இதைத்தான் பெருசாக பேசியிருக்கணும். ஆனால் ஏன் இதை பேசலைன்னு தெரில. இங்கே திருநெல்வேலி பக்கம் ஒரு பையனை வீடு புகுந்து வெட்டினா ஞாபகம் இருக்கா? வீடு நாங்குநேரி பக்கத்தில் வீடு புகுந்து வெட்டினாங்க. அதை எவ்வளோ பெரிய இஷ்யூ ஆக்குனாங்க. பத்தாவதுக்கு இந்த அட்டாக்கு முதல் அட்டாக்கு கிடையாது. முதல் நல்ல அதே ஊரில் sivagangai மாவட்டத்தில் அந்த ஊரில் மேலுடைப்புதூர் அந்த ஊரில் இது முதல் அட்டாக்கு அந்த குடும்பத்துக்கே கிடையாது. ஊரில் முதல் அட்டாக்குன்னு இல்லை, அந்த குடும்பத்துக்கே இது முதல் அட்டாக்குன்னு கிடையாது. அந்த பையனோட அம்மா அவங்களோட ஹஸ்பண்டை இழந்துட்டு அந்த பையனும் அந்த ஹஸ்பண்டோட தம்பியை மறு கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அந்த ஃபேமிலி நல்லா தான் இருக்குது. அவங்க எவனை பற்றியும் கவலைப்படல, உழைக்கிறாங்க, உழைச்சாங்க, உழைச்சி சொந்தமாக வீடு கட்டினாங்க. அவர் ஒரு புல்லட்டு வாங்குறாரு. இந்த பையன் ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்கப்போ வெட்டு வாங்கி படுத்து கிடக்கிறாள் ஒரு பையன். அந்த பையன் ஃபைனல் இயர் படிச்சுக்கிட்டு இருக்கான். அப்பாவோட புல்லட்டை எடுத்து ஆசையாக ஓட்டிகிட்டு வந்திருக்கான். அந்த மனுஷன் முத முறை புல்லட்டு வாங்குறப்பயே, புல்லட்டு வாங்கின மறுநாள் அந்த புல்லட்டை உடச்சிருக்காங்க. அந்த மனுஷனை போட்டு அடிச்சிருக்காங்க. இவன் புல்லட்டு வாங்கிட்டான், இவன் நீ வாங்கு, உன்னை யார் வேணான்னு சொன்னா, உனக்கு சம்பாதிக்க துப்பு இல்லைன்னா ஊரில் இருக்க அத்தனை பேர் பிச்சைக்கார பயிலாக இருக்கணும்னா அது என்னடா? இல்லை சார், அவங்க அப்படித்தான் மேல் சாதிக்காரேன்னு சொல்லிட்டு சாதியில் மட்டும் மேலே இருந்தால் பத்தாதுடா, திறமையில மேலே இருக்கணும், அடுத்தவங்ககிட்ட பழகுற பிஸ்னஸில் மேலே இருக்கணும், பழகுறதுல மனுஷனாக இருக்கணும். இதெல்லாம் இருந்தால், அந்த குணம் இருந்தால் ஆட்டோமேட்டிக்காகவே மேலே வந்துடலாம். நமக்கு தான் அந்த குணம் இல்லையே. அவன் அப்படி வளர்ந்துட்டானேன்னு வயித்தெரிச்சல் தானே நமக்கு படுறதுக்கு நேரம் சரியாக இருக்குது. நம்மளால் வளர முடியலன்னு என்னைக்காச்சும் ஒரு நாள் யோசிச்சிருக்கியா? அந்த மனுஷனை போட்டு அடி அடின்னு அடித்து புல்லட்டை உடச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இது நடந்திருக்கு. அப்போயே போயிட்டு கம்ப்ளைண்ட்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறப்போ ஒரு பயம் கண்டுக்கலை. ஊருக்குள்ளே பஞ்சாயத்து வச்சு பேசி முடிச்சிருக்காங்க. அப்புறம் எதுக்கு போலீஸ் ஸ்டேஷனு, அப்புறம் ஏன் ரூல்ஸு, எல்லாத்தையும் விட்டுட்டு போயிடலாம்ல. பஞ்சாயத்துலேயே முடிச்சுட்டு செட்டில் பண்ணிட்டு போயிடலாம்ல. எதுக்கு படிக்கணும், லா படிக்கணும், எதுக்கு உட்காந்து வாதாடணும், எதுக்கு உட்காந்து ஜட்ஜ்மெண்ட் எழுதணும், எல்லாத்தையும் கலைச்சிடலாம். அப்படி பண்ணி அதுக்கப்புறம் இந்த பயலை போட்டு வெட்டியிருக்காங்க. எவன் கேட்க போகிறான்ற ஒரு தைரியம். மறுபடியும் ஒரு பஞ்சாயத்து வரும், மறுபடியும் பேசி முடிப்போம், மறுபடியும் எல்லாம் முடிஞ்சிடும், அவ்வளோதானே. அவன் புல்லட்டு ஓட்டக்கூடாதுன்னு அவ்வளோ தூரம் சார். அவன் புல்லட்டு ஓட்டக்கூடாதுன்றதுக்காக அவன் வெட்டலை. இவனால் எதுவும் வாங்க முடியலையே, கடைசி வரைக்கும் நம்ம நடந்து போகிறோமே, நமக்கு சம்பாதிக்க துப்பு இல்லை வக்கு இல்லை, நம்ம என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு நினப்பு, அவனோட குற்ற உணர்ச்சி, அவனுக்குள்ளே இருக்க தாழ்வு மனப்பான்மை. சாதியில் மட்டும் பெருசாக வந்துடணும் இல்லை, சாதியில் பெருசாக இருந்துட்டால் எல்லாம் சரியாக போச்சா என்ன? டீ குடிக்க துப்பு இருக்கா? 4 பேருக்கு டீ வாங்கி ஒரு செங்கல் வாங்க துப்பு இருக்கா? வீடெல்லாம் கட்ட வேண்டாம், ஒரு குடிசை முடியுமா? அதெல்லாம் பண்ணிட்டு மேலே ஒசந்து போங்கடா, வளருங்க. அடுத்தவன் வளர்ந்துட்டானேன்னு சொல்லி அவனை அடிச்சு நொறுக்கிறது உனக்கு வீரம் இல்லை. அவனை தாண்டி மேலே போ, அப்போ தான் நீ பெரிய ஆளு. ஆனால் இதை இப்போ வெளியில் கொண்டு வந்திருக்கான். இப்போ அந்த ஊர்க்காரங்க அந்த அடி வாங்கினா பற்றியா, அவன் வீட்டை அடித்து உடச்சிருக்கான். எவ்வளவு வன்மமாக இருந்திருக்கும் பாருங்களேன். அவன் வீட்டை அடித்து உடச்சிருக்காங்க. ஏன்னா இவங்களால வீடு கட்ட முடியல, இவங்களால சந்தோஷமாக இருக்க முடியல, பெருமையாக இருக்க முடியல, சம்பாதிக்க முடியல. அந்த ஆதங்கம் அதுதான் அவங்களுக்குள்ள வெறி. அதில் இவன் சாதியில் இவங்களோட கீழே நிற்கிறான். சாதியில் இவங்களோட கீழே இருந்தாலும் திறமையில உங்களெல்லாம் தாண்டி எங்கேயோ அவன் போயிட்டான். நீ எவ்வளோ அடித்தாலும் மேலே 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 வந்துக்கிட்டே இருப்பேன். ஒரு நாள் உன் பையன் அவன்கிட்ட வேலை பார்ப்பான், அவன்கிட்ட கை நீட்டி காசு கேட்பான். அதுதான் அதுதான் நடக்க போகுது. நீ இன்னமும் திருந்தலைன்னா. அந்த பையனுக்கு இப்போ ஊருக்குள்ளே பாதுகாப்பு இல்லைன்றாங்க. அந்த பையனே சொல்கிறான், என்னை அடிப்பாங்க, என்னை கொல்லுவாங்க, இதுக்கப்புறம் நிறைய செய்வாங்க, என்னை டார்ச்சர் பண்ணுவாங்க. வீட்டில் சூறையாடி எவன் வேணும் அடையாளம் கண்டுட்டு இருக்காங்க. ஏன் எவன் வேணும் தெரியாது? அடையாளம் கட்ட அத்தனை பேர் தூக்கி பிடிச்சி உள்ளே போட்டு போடணும். போட்டால் தான் சரி. அவனுக்கு எப்போ பாதுகாப்பு கொடுக்க போகிறாங்கன்னு தெரில. ஒட்டு மொத்தமாக அவனை மாதிரி இருக்கிற அத்தனை பேருக்கு எப்போ பாதுகாப்பு கொடுக்க போகிறாங்கன்னு தெரில. கொடுக்கணும் சார். கொடுக்கலன்னா அப்புறம் ஊருக்குள்ளே எல்லாரும் இப்படியே கிளம்பி கடைசி வரைக்கும் இப்படியே தான் இருப்பாங்க. ஒரு பயம் உருப்பட முடியாது. உருப்புன்னு நினைக்கிறவன் மனசில் கூட உருப்பட விடாமல் பண்ணிடுவாங்க. பார்த்துக்கங்க.